தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி பாஸ்மதி ரைஸ் ஊற போட்டிருக்கேன். வீட்டு அரிசியும் கலந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி வெஜிடபிள் கடையில் வாங்குங்க. அதில் வந்து நல்லா சுடு தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த கலரெல்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிடுங்க. தேவையான வெஜிடபிள்லாம் அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கொத்தமல்லி, அப்புறம் உருளைக்கிழங்கு, காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 4. காரத்துக்கு மிளகாத்தூள் எதுவும் ஆட் பண்ண மாட்டோம், அதனால் 4 பச்சை மிளகா. பொருள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து ஒரு குக்கரில் நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், பிரிஞ்சி இலை இது எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுடலாம். கொஞ்சம் லைட்டாக வெடித்த உடனே வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். காரத்துக்கு 4 பச்சை மிளகா. இது வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு. நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நறுக்கி வச்சுருக்க ஒரு தக்காளி புளிப்புக்காக சேர்க்குறேன். இதில் தயிர் லெமன்லாம் நான் சேர்க்க மாட்டேன், அதனால் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் எல்லாமே போட்டுருங்க. கிளறிட்டு அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிடுங்க. உருளைக்கிழங்கு போட்டால் இந்த சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்குல ஒன்று போட்டிருக்கேன். நல்லா கலரி விட்டுருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாம் மிக்ஸ் ஆனோடனே தேங்காய் பால், அந்த அரிசிக்கு 1க்கு 2 தண்ணி அந்த அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து, நான் ஃபுல்லாகவே பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். பால் ஊற்றி லைட்டாக ஒரு கொதி வரட்டும். இந்த மாதிரி வந்தால் போதும். இந்தளவுக்கு கொதி வந்தவுடனே அரிசி போட்டுக்கலாம். நல்லா 2 வாஷ் பண்ணி கழுவி வச்சுருக்க அரிசி போட்டுட்டு ஒரு கலர் கலரிடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. நம்ம புதினாலாம் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம், அதனால் கொத்தமல்லி மட்டும் சேர்த்துட்டு குக்கர் வந்து மூடி 3 விசில் வைங்க, கரெக்டாக இருக்கும். பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு விசில் வச்சாலே போதும். வீட்டு அரிசியும் கலந்து போட்டிருக்கிறதுனால 3 விசில் நான் வச்சுக்கிறேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி அந்த மெஷர்மெண்ட்டில். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு, ரெடி ஆகிடுச்சு சாப்பாடு. நான் 4 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன், 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.